Hi hello welcome friends, welcome back to our channel.
தல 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 தல, சீக்கிரம் வெளிய வா தல.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாலு தரமான வேறு லெவலான சீட் சி வே வே வேறு லெவலான Cheat codes தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ இங்கே யாரான் பிஎம்டபிள்யூ காரை நிறுத்தி வச்சுருக்கான். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் அந்த நாலு சீட் கோடையும் பார்க்கலாம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு Cheat code என்னென்னு தெரியணும்னா அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் ஃபோன் ஓப்பன் பண்ணி ஆர்ஜிஎஸ் டூவில் போய் பிஎம் பதினாலுன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. அந்த சர்ப்ரைஸ் என்ன காருக்குள்ளே பார்த்தீங்களா? நீங்கள் ஒவ்வொரு டைம் கேமை இந்த இந்த கேரக்டரை வச்சுட்டு வெளியே போயிட்டு வரும்போது அந்த கேரக்டரோட ட்ரெஸ் கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பச்சை கலர் ஜிங்கி சேனலில் இருக்கோம். அடுத்த Cheat code என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த Cheat code என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் அதே ஆர்ஜிஎஸ் டூவில் ஓப்பன் பண்ணி பிஎம்னு போட்டு, சரி அதை அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அவனோட ஃபேஸை பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரோன் ஆனில் போய் இவனோட ஃபேஸை தான் பார்க்க போகிறோம். ஏய் ஒழுங்கா நில்லு. இந்த ட்ரோன் ஷாட்டு ஓகே தான். ஏங்க இவன் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கான். ஹேர் கட்டு எல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகே தான்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கேர்ள் கேரக்டரோட Cheat code தான். பிஎம் பதிமூணு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆயிரும். இதுவும் அதே மாதிரி தான் கைஸ். நீங்கள் ஒவ்வொரு டைம் கேம் விட்டு வெளியே போயிட்டு வரும்போது காஸ்டியூம் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஆனால் மூணாவது டைம் வரும்போது ஒரே மாதிரி காஸ்டியூமாக வந்துடுதுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு ஒர்க் ஆச்சுன்னா தம்ஸ்அப் குறியீடு போட்டுவிட்டு போங்க கமெண்ட்டில். ஓகே, அடுத்தது அக்காவோட ஃபேஸை தான் போய் பார்க்க போகிறோம். எங்கே எங்கே சுற்றி பாருங்க. டே என்னடா அது சைனா எலியாட்டு இருக்குது. ஓ my God, பின்னாடி இருந்து பார்க்கும்போது நல்லா அழகாக காமிச்சிட்டு முன்னாடி இப்படி கவுத்துட்டிங்களாடா டேய். சரி விடுங்க, ஓரளவுக்கு ஓகே தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஏழுன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ பார்த்தீங்களா,
ஓ, குரலி வித்தையா?
மேஜிக் பண்ணி இந்த காரை நம்ம இப்போ பிஎம்டபிள்யூவாக மாற்றியாச்சு. இன்னொரு மேஜிக் காமிக்கட்டுமா? இதை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க கார் மாடிஃபிகேஷன். அந்த ரெண்டாவது பட்டன் இருக்கும், அந்த பட்டன் தான் மாற்றிருக்காங்க. இதில் நீங்கள் டயரை எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு அந்த வீலை டச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டயர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா, நம்ம இஷ்டத்துக்கு டயர் வச்சுக்கலாம். நம்ம இஷ்டம் தான் இனிமேல் டயர்லாம். அது மட்டும் இல்லை, கலரும் மாற்றிக்கலாம். அந்த ரிம்மு எனக்கு அதுதாங்க தெரியும். சரி ஓகே விடுங்க, அதோட கலரையும் நம்ம மாற்றிக்கலாம். எப்படி இஷ்டத்துக்கு நம்ம இஷ்டம்தான். இனிமேல் காரு வீலோட கலரும் சரி, காரோட கலரும் சரி. இவ்வளோ ஏங்க கார் டயரே மறைய வைக்கலாம். மறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா?
ஓகே, இப்போ நம்ம காரில் ஏறிட்டு ஒரு சுற்று ரவுண்டு போயிட்டு வருவோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக என்ன Cheat code பார்க்க போகிறோன்னா, இது ஆல்ரெடி வந்த Cheat code தான், இருந்தாலும் நம்ம இதை பற்றி வீடியோ போடல. இப்போ பார்த்துக்கோங்க, இந்த ஆர்ஜிபின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பிரைட்னஸ் அதிகப்படுத்திக்கலாம், பிரைட்னஸ் கம்மி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஆனால் இதை வச்சு விளாடும்போது ஓரளவுக்கு கேம் நல்லா இருக்குங்க. இதை வச்சு நான் ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு நைன்டீன் ஃபார்ட்டி செவன் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இஷ்டத்துக்கு மாற்றிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். உங்களுக்கு ஒரு வேளை பழையபடியே கலர் வேணும்னா நீங்கள் ரீசெட் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ நம்ம தார் எடுத்துகிட்டு எங்கே போக போகிறோன்னா, இது நீங்கள் எந்த காருக்கு வேணாலும் டயர் மாற்றிக்கலாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கான் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் வரும். இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு எப்படி போகிறோன்னா, இந்த ரவுண்ட் ரோடு இருக்குல்ல, அந்த ரவுண்ட் ரோட்லேருந்து நேராக ஒரு ரைட் எடுங்க. ரைட் எடுத்ததுக்கப்புறம் நேராக போய்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்களா வீடு வந்துருச்சு. இதுதாங்க நம்ம புது வீடு. ஆட்டோமேட்டிக் கே கேட்டோடு வந்துருக்குங்க, செம்மையாக இருக்குல்ல. இப்போ நம்ம நேராக உள்ளே போயிட்டு உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டு ஒரு சா பிஜிஎம்மோட வீட்டை பார்த்துட்டு வந்துடுவோம்.
வந்திருக்காடே. பல போர் படை இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடே. களமோ அவன் மூச்சரிய மயிர்கால்களும் கூச்சரிய வச்சம் அவன் வந்திருக்காடே.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா. அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம காரில் ஏறி வெளியே போக வேண்டியது தான். ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது, முழு வீடியோவும் இந்த கார்லேயே உட்காந்து போட்டுட்ருந்தா அந்த படம் மாதிரின்னு சொல்லிட மாட்டீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நேராக வெளியே போ ஏ கேட்டு தோற என்னையா ஒரு வாட்ச்மேன் வச்சுருக்கக்கூடாதா? சரி ரைட் விடுங்க, ஆட்டோமேட்டிக்குங்கிறங்காட்டி கொஞ்சம் மக்கார் பண்ணுது. இப்போ நம்ம இறங்கி என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? பீஸ்டாகவே மாறிட்டோம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சுட்டு முடிச்சாச்சு. Okay, bye.